ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். சில ஸ்ரீ காஞ்சி மகாபெரிவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வெளியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற ஆவணி மாத பலன். எல்லாருமே ஆடி பிறந்த ஆடி எப்படா முடியும் ஆவணி மாசம் பிறக்கும்னு சொல்லி எல்லாரும் வெயிட் பண்ணக்கூடிய மாதமான ஆவணி மாதம் உங்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி பார்க்க போறோம். குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லயே திரு அருளே கிடையாது. இந்த மாசம் பாத்தீங்கன்னா பொது ஆவணி மாசம் பார்த்தாவே குரு உள்ள மாதங்கிறாங்க. ஏன் குரு உள்ள மாதங்கிறாங்க? பொதுவா பாருங்க, நம்முடைய விநாயகர் பெருமானுக்கு தமிழ் முதல் எதை கும்பிட்டாலும் முதல் கடவுள் எதுனா விநாயகர் பெருமானை தான் கும்பிடுவாங்க. அந்த விநாயகர் பெருமானுக்கு விநாயகர் சதுர்த்தி நாள் அப்படிம்பாங்க. இதான் ரொம்ப விசேஷமாக இந்த மாசத்துல கொண்டாடக்கூடிய முதல் திருவிழா இதான். அது ஆவணி மாசம் இருபத்தி இரண்டாம் தேதி இந்த விநாயகர் சதுர்த்தி வருது. அனைவருமே இந்த விநாயகர் சதுர்த்தியை எல்லாருடைய வீட்டிலையும் விநாயகர் பெருமான நம்முடைய முதல் கடவுளை எல்லாருமே குரு வழிபாடை பண்ணுங்க. ஆனா குரு அருளே திரு அருளே கிடையாது. எல்லாருமே அந்த அருள் கிடைக்கும் நான் வேண்டிக்கிறேன். அடுத்த பண்டிகை பாத்தீங்கன்னா ஓணம் பண்டிகை வருது. அடுத்து பாத்தீங்கன்னா மூணாம் தேதி ஆவணி மாசம் மூணாம் தேதி பாத்தீங்கன்னா ஆவணி அவிட்டங்கிறது விசேஷ காலம் வருது. மூர்த்த தினம் பாத்தீங்கன்னா இதுல ஒரு வளர்ப்பிறையில ஒரு மூன்று மூர்த்தங்கள், அதாவது ஒரு ஐந்து மூர்த்தங்கள் வருது. தேய்பிறையில ஒரு மூன்று மூர்த்தம் வருது. ஆறாம் தேதி பாத்தீங்கன்னா ஒரு சுப முகூர்த்தம் வருது. அதாவது ஆவணி மாசம் ஆறாம் தேதி. ஏழாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. பதினாலாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. தே வளர்பிறையில பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா இருபதாம் தேதியே வியாழக்கிழமையில சூப்பர் முகூர்த்தம் வருது. அதுவும் குரு உள்ள நாள்ல சூப்பர் முகூர்த்தம் வருது வியாழக்கிழமையில. இருபத்தி ஒன்னாம் தேதி வெள்ளிக்கிழமையும் சூப்பரான ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில சுப முகூர்த்தம், நல்ல ஒரு முகூர்த்தம் ஆகுது. இருபத்தி முப்பதாம் தேதி பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு சுப முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒன்னாம் தேதி திங்கட்கிழமை முகூர்த்தம் வருது. இதான் இந்த மாதத்தில் உள்ள விசேஷ காலங்கள். என்னை பொறுத்தவரை இந்த ஆவணி மாசம் எல்லாத்துக்குமே நல்லபடியாக எல்லா விஷயம் தொடங்கினாலும் அது நல்லதா நடக்கும்னு சொல்லி நான் கண்டிப்பாக பொங்காலம்மனை வேண்டிக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த குரு பெருமான குரு பகவானை வேண்டிக்கிறேன். எல்லாத்துக்குமே நல்ல விஷயம் நடக்கட்டும். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி இதுலயுமே ஒரு தைரியமான குணம் யார்கிட்ட இருக்குன்னா கண்டிப்பா மேசராசி விட கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இவங்க இதுலயுமே ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மேசராசிக்காரங்க. எல்லா விஷயத்திலையும் பாருங்க, தன்னம்பிக்கை விடாம விடாம முயற்சி பண்ணி ஜெயிக்கக்கூடிய குணம் மேசராசி கிட்ட கண்டிப்பா இருக்கும்.
அது மட்டும் இல்லாம இந்த ராசி சரராசிங்க, வேகமா இயங்கக்கூடிய ராசி. ஒரு வேகமான குணம் மேசராசி என்பது கண்டிப்பா இருக்கும். எந்த வேலை கொடுத்தாலும் சரி அந்த வேலையை டக்குன்னு முடிக்கணுங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும். கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. ஒரு வேலையை கொடுத்தா டக்குன்னு அந்த வேலையை முடிக்கணுங்கிற உணர்ச்சி வசப்படைய குணம் குணம் வந்து இந்த மேசராசிட்ட கண்டிப்பா இருக்கும். தன்மானத்தை நிறைய பார்ப்பாங்க. ஏன் இங்க தன்மானத்தை பார்ப்போம்னா, அவங்களுடைய ராசியில யாரு உச்சமாகிறதுனா சூரிய பகவான் உச்சமாகிறார். அப்ப இந்த ராசியில பிறந்தவங்க ரொம்ப தன்மானத்தை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் இந்த மேச ராசிக்காரங்க. தன்மானத்தோட வாழக்கூடிய நபர்கள் இந்த மேச ராசிக்காரங்க. விடாம எல்லா விஷயத்திலும் முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் இந்த மேச ராசிக்காரங்க. எது வந்தாலும் கலங்க மாட்டாங்க. கலங்காம தைரியமா நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம எங்க இருந்தாலும் நம்ம தான் ஃபர்ஸ்ட்ல வரணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கும் மேசராசிகர்கிட்ட. குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணமும் இருக்கும், ரொம்ப நாகரிகமான குணமும் இருக்கும் மேசராசிகிட்ட. அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆவணி மாத பலன் எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. அப்பதான் ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்க முடியும். ஏன்னா நீங்க மேச ராசியா இருக்கலாம், ஆனா லக்னம் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி லக்னம் வராது. லக்னங்கள் ஒவ்வொருத்தருக்கும் மாறுபட்டு வரும். லக்னம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லக்னமா வரும். ஏன்னா நீங்க பிறந்த நேரம் ஒரே நேரத்துல எல்லாரும் பிறக்க முடியாது. லக்ன அடிப்படையில நம்ம உடம்புல ஒன்பது நவக்கிரக கோள்கள் இயங்கும். அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அந்த யோகமான நேரம் வரும்போது யோகமான பலனை கண்டிப்பா கொடுத்துரும். எந்த கிரகம் பலவீனமோ அந்த பலவீனத்தால வரும்போது கண்டிப்பா அந்த பலவீனத்தை சந்திப்பாங்க. அதனாலதான் நான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன்னா, ஒரு பொது பலனா பாருங்க, ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கன்னு சொல்லி எல்லா வீடியோவும் நான் கொடுத்துருப்பேன். இப்ப மேஷத்துக்கு எது மாதிரியான ஒரு பலனா கொடுப்பாரு? ஏன்னா மேஷராசி என்பது நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. ஏன்னா நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த மேஷ ராசிக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு, இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்வோம்? ஒரு ராசில இருந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா மூணாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாரு.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துல சூரிய பகவான் புதன் பகவான் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. ஆறாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானும் கேது பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. கும்பராசியில பன்னிரெண்டாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் யோகன் வந்து இரண்டாம் பாவத்துல இருந்து மூன்றாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. கடகராசியில உள்ள புதன் பகவான் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் ஐந்தாம் பாவத்துக்கு வந்துடுறாரு. ஐந்தாம் பாவத்தில் உள்ள சுக்கிர பகவான் எட்டாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆவணி எட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் ஆறாம் பாவத்துக்கு வந்துடுறாரு. மற்ற எல்லா கிரகம் அதே அமைப்புல தான் இருக்கு. என்னை பொறுத்தவரையும் பாருங்க, மேஷத்துக்கு டைமிங் சூப்பரா இருக்கு. அஞ்சாம் இடத்துல சூரியன் அற்புதமா இருக்குது. ராசி அதிபதி மூணாம் இடத்துல ஒரு சில தினத்துக்கு போய் முயற்சி ஸ்தானத்துல உட்காந்துருக்காரு, சூப்பரா இருக்கு. வீடு கொடுத்தவரும் இன்னும் அஞ்சாம் இடத்துல பலம் ஆயிட்டார். ஐந்தாம் இடத்துல பதினோராம் இடத்துல எல்லா கிரகம் பார்க்குது. அப்ப இது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குது. மேச ராசியை பொறுத்தவரை நீங்க இழந்ததை எடுக்கக்கூடிய நேரம் இந்த நேரம். மேசராசியை பொறுத்தவரை இதுக்கு முன்னாடி ரெண்டுல செவ்வாய் இருந்தாரா என்ன பண்ணி, ஒரு சில பேர் குருவும் செவ்வாயும் சரியா இல்லை, ஜாதகத்துல சரியா இல்லை, என்ன பண்ணிருப்பாருன்னா கண்டிப்பாக டாக்குமெண்ட் பிரச்சனை, இடம் பிரச்சனை, சகோதர சகோதரி ஒரு பிரச்சனை, அடுத்து தாயுடைய உடம்புல பிரச்சனை, வேலை உத்தியோகத்துல ஒரு பிரச்சனை, வேலை இல்லாத தன்மைகள், அடுத்து பார்த்தீங்கன்னா தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு மந்தமான தன்மைகள், எல்லாமே ஒரு தடைகளை நிறைய கொடுத்துட்டாரு. எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பான ஒரு பலனை பார்க்க முடியல. யாரு? மேசராசிக்காரங்க எல்லாமே ஒரு மந்தமா இருந்துச்சு. எந்த காரியமுமே ஒரு சக்சஸ் பண்ணி இறங்க முடியல. எதை தொட்டாலும் தடை, தாமதம், பிரச்சனை எல்லாமே பார்த்தாங்க. அது மட்டும் இல்லாம கணவன் மனைவிக்குள்ள நிறைய மன வருத்தங்கள், கூட்டு தொழில், கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள், தாயுடைய உடம்புல பிரச்சனைகள், ஒரு ஆன்மீக சிந்தனை பெருசா சரியா இல்லை, அப்பாவுடைய உடம்புல சார்ந்த விஷயம் பிரச்சனைகள், ஒரு இடமாற்றம், ஒரு மன உளைச்சல்கள், அலைச்சல்கள் நிறைய இருந்திருக்கும். ஒரு விரைய செலவு குடும்ப ரீதியா நிறைய இருந்திருக்கும். இவர் நிறைய பார்த்துருப்பாங்க. யாரு? மேசராசிக்காரங்க. இனிமே பாருங்க, வரக்கூடிய எதிர்காலம் என்னை பொறுத்தவரையும் பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை இனிமே கொடுக்குறாரு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு என்னை பொறுத்தவரையும். ஏன்னா ராசி அதிபதி மூணாம் இடத்துல இருக்கார். அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் எப்படி பார்த்தாலும் மிருகசீரிடம், திருவாதிரைல போவார். முழுக்க முழுக்க மிருகசீரிடத்துல தான் அவர் போவார். செவ்வாய் பகவான் மிருகசீரிடம், திருவாதிரை இதுல இருந்து தான் போவார். அப்ப நிறைய பேருக்கு பாருங்க, வெளிநாடு யோகம், வெளியூர் போகக்கூடிய யோகம் நிறைய பேருக்கு வரும். இப்ப நான் வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும் முயற்சி பண்ணா கண்டிப்பா அந்த பயணத்தை இப்ப மேற்கொள்றாப்புல அந்த அமைப்பு அந்த ஆவணி மாசத்துல நீங்க பார்ப்பீங்க.
அதே மாதிரி படிப்பு கல்வி சம்பந்த ஒரு விஷயம் சூப்பரா இருக்கும். ஏன்னா கல்வி ஸ்தான வீட்டுல போய் இந்த செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால கல்வியில நல்ல ஒரு எதிர்காலத்தை பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்க நேரம் அந்த மேஷ ராசியில பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பீங்க. இப்போ போலீஸ் படிக்கிறேன், நான் டாக்டருக்கு படிக்கிறேன், இல்லை ஐடிஎஃப் சம்மந்தமாக படிக்கிறேன், இல்லை கம்ப்யூட்டர் சம்மந்தமாக படிக்கிறேன், இவங்க எல்லாம் எந்த சப்ஜெக்ட் எடுத்து படித்தாலும் சரி நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. நிறைய பேர் அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள் தைரியமாக எழுதுங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை உங்களுக்கு அனுகூலமாக வரக்கூடிய நேரம் இந்த நேரத்துல வருது. அதுக்கு உங்க லக்னத்தோட சூரிய பகவான் தொடர்புல இருக்கணும். அரசாங்க வேலை கிடைக்கணும்னா உங்களுடைய லக்னத்தோட சூரிய தொடர்பு இருந்தா கண்டிப்பா இப்ப அரசாங்க வேலை நூத்துக்கு நூறு பர்சன்ட் நிறைய பேர் கிடைச்சிரும். எல்லாருமே முயற்சி பண்ணக்கூடாது. அது அரசாங்க கிரகம் உங்களுடைய பிறப்பு ஜாதக தொடர்பு இருக்குதா பார்த்துக்கிட்டு இப்ப அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. அதே மாதிரி மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, திருமண சம்பந்தப்பட்ட பேச்சுகள் நிறைய பேசுவாங்க இந்த ஆவணி மாசத்துல. திருமணம் நடக்காதவங்கெல்லாம் கண்டிப்பா திருமணம் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் முடிஞ்சிடும். காதல் திருமணம் சரி, இல்லை இரண்டாவது திருமணம் சரி, எல்லாமே அனுகூலமா வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. திருமணத்துல தடைகள் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை பார்ப்பாங்க இந்த மேச ராசிக்காரங்க. கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம் கூட்டுத்தொழில் இதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பண்ணிக்கோங்க. மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இதே மாதிரி நான் வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி பண்ணணும்னா கண்டிப்பா வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குது. மேசராசியை பொறுத்தவரை வீடு கட்டக்கூடிய யோகம், இடம் வாங்குற யோகம், கடன் வாங்கி வச்சு வீடு கட்டக்கூடிய யோகம் எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு மேசராசியை பொறுத்தவரை. அது மாதிரி இந்த கோர்ட்டு கேஸு, அரசாங்கம் மூலம் வழக்கு பிரச்சனைகள் இருக்கு பார்த்தீங்களா, பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள வழக்குகள், இது மாதிரி சம்பந்தப்பட்ட பிரச்சனைனா வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்து நல்ல ஒரு அனுகூலமா வரக்கூடிய நேரம் தான் இந்த ஆவணி மாதம். ஒரு அற்புதமான ஒரு அமைச்சு அழகா அமைச்சு கொடுக்குறாரு. ஒரு தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய நேரம் வருது, தைரியமான குணம் வருது, நல்ல ஒரு சிந்தனை ஆற்றல் நல்லா அவங்களுக்கு அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு தந்தை சம்பந்தப்பட்ட விஷய சொத்துக்கள், தாயோட சொத்துக்கள், இது எல்லாமே கிடைக்கக்கூடிய நேரம். எங்கே போய் நீங்க லோன் கேட்டாலும் சரி, இப்போ லோன் உடனே சாங்ஷன் ஆகும். எங்கே போய் கடன் கேட்டீங்கன்னா கண்டிப்பா கடன் உடனே கிடைக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுப்பார். ஆஹ் தனியார்ல கட்டாலும் சரி, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட எங்கே வேணாலும் உங்க அனுபவம் இருக்கும். மெயினாக பேர் நிறைய உடம்பு சார்ந்த பிரச்சனை இருந்துச்சு பாத்தீங்கன்னா, இந்த உடம்பு சார்ந்த பிரச்சனை பெருசா இப்போ இருக்காது, நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம், நிறைய பேருக்கு தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் தொழிலில் நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நல்ல ஒரு மாற்றங்கள் வருது, தொழில நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா சனி பகவான் வக்கரமானனால இந்த சூரியனும் புதனும் சேர்ந்து தொழில்ஸ்தான அதிபதியை பார்க்கறதுனால நல்ல ஒரு எதிர்காலங்கள் தொழில சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரம் தான் வருது இந்த நேரத்துல. அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு திடீர் லாட்ரி யோகம் கண்டிப்பா அஞ்சாம் இடத்துல சூரியன் புதன் ஆட்சி பலமா இருக்கும்போது சூரிய புத ஆதித்ய யோகம் இருக்கிறதுனால அந்த லாட்ரி யோகத்தை நிறைய பேர் முயற்சி பண்ணுங்க. நிறைய பேருக்கு அது சாதகமா வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாட்டுல வெளியூர்ல பாருங்க, நிறைய பேர் லாட்ரி யோகத்தை பத்தி கேட்டீங்க, கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் யோகம் இருக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம்.
இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், மருத்துவம், மெடிக்கல் ஃபீல்டு, போலீஸ் சார்ந்த விஷயம், காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை கூடிய நபர்கள், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட விஷயம், ஐடிஐ ஃபீல்டு சார்ந்த விஷயம், இது எல்லாமே பாருங்க. அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே நல்லா அனுகூலமா இருக்கும். அரசியல்வாதிகள் நல்லா அனுகூலமா இருக்கும். இந்த எதிர்காலத்துல சூப்பராக அமைச்சு கொடுக்குறாங்க. பெண்களுக்கு நிறைய ஒரு விஷயத்த அனுகூலமா வரும். இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்த்துருவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அஸ்வினில பிறந்தவங்க. இதுலயுமே கொஞ்சம் பிடிவாத குணம் நிறைய இருக்கும். எல்லா விஷயத்துலையும் ஒரு விஷயத்துல பிடிவாதம் பண்ணாங்க அந்த விஷயத்தை அடையணுங்கிற சிந்தனை இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். தனிமையை விரும்புவாங்க, தன்மானத்தை ரொம்ப வைப்பாங்க. நிறைய பேர் வெளிநாடு வெளியூர்ல போய் வேலை பார்க்கக்கூடிய குணமும் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இவங்கள்ட்ட கூடிய குணம் அப்படி இருக்கும். இனிமே நல்ல ஒரு மாற்றங்கள் வருது. வெளிநாடு வெளியூர் யோகம், வேலை உத்தியோகத்துல மாற்றம், இடம் மாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே நல்ல ஒரு வெற்றி பாதையா வருது. பூர்வீக சொத்து, பூர்வீகத்தில் உள்ள இடம், வண்டி, வாகனம், பூமி, இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம், இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமா இருக்கு. அஸ்வினில பிறந்தவங்களுக்கு வேலை இடமாற்றங்கள், தொழில் மாற்றம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்ல அனுகூலமா வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இதுலையுமே நல்ல ஒழுக்கமான குணம் இருக்கும், தன்மையான குணம் இருக்கும், விட்டு கொடுத்து போற குணம் இருக்கும். எல்லாமே ஒரு நாகரிகமா இருப்பீங்க. எங்கே போனாலும் ஒரு நாகரிகமான ஒரு இருக்கும். குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட இருக்கும். கொஞ்சம் இந்த மாசத்தை மட்டும் இதுலையுமே ஜாமீன் போடாதீங்க, கொஞ்சம் கவனமா இருங்க. கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஒரு கூட்டு தொழிலா இருக்கட்டும், எதுலையுமே கொஞ்சம் கவனமா பயணிப்பது நல்லது. மற்றபடி வேலை உத்தியோகம் நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பாரு. இடமாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே பண்ணிக்கலாம். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலங்கள், இது எல்லாமே கிடைக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இனிமே நீங்க போகக்கூடிய பாதை நல்ல ஒரு வெற்றி பாதையை கொடுக்குறாரு. கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு டைம் இருக்கும். இனிமே என்னை பொறுத்த இந்த ஆவணி மாசம் ஃபுல்லாவே உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம். ஏன்னா நீங்க ஒரு தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டீங்க. எது வந்தாலும் நம்ம ஜெயிக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட் உங்களுக்கு இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே நல்ல ஒரு வெற்றி பாதையா வருது. வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் அனுகூலங்கள், நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வண்டி, வாகனம், வீடு, பூமி, இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகங்கள், அரசாங்கம் மூலம் அனுகூலம், அரசாங்க வேலை, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு டைமா இருக்கு. அரசு மூலம், அரசு அதிகாரிகள் மூலம் நிறைய ஒரு வருமானங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி திடீர் யோகங்கள் இது எல்லாமே தேடி வருது. படிப்பு மா மாணவர்கள்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. எல்லாமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. வரக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆவணி மாதம் மிகப்பெரிய ஒரு அற்புதம் உள்ள மாதமாக அமைகிறது.